அனைவருக்கும் வணக்கம். TRB S G T இடைநிலை ஆசிரியருக்கான பதிவு இது. இடைநிலை ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பணி நியமனம் வழிகாட்டு நெறிமுறை வெளியீடு. ஆசிரியர் பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனத்துக்கான வழி வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக தொடக்க கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கை விவரம்: அரசு பள்ளிகளில் உள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மூலம் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வு போட்டித் தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் கொண்ட தேர்வு பட்டியல் பெறப்பட்டுள்ளது. இவர்களுக்கான நேரடி பணி நியமனம் கலந்தாய்வு சென்னையில் நட நடத்தப்பட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்வு செய்பவர்கள் செய்பவர்களின் வீட்டு முகவரியுடன் கூடிய பெயர் பட்டியல் அனைத்து மாவட்டங்கள் கல்வி அலுவலகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன் பொருட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடத்துக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஜூலை பதினாலு முதல் பதினெட்டு வரை சென்னை சேத்துப்பட்டு எம்சிசி பள்ளி, கீழ்ப்பாக்கம் சிஎஸ்ஐ பென்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆகிய இரு பள்ளிகளில் நேரடி முறையில் இடஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நடைபெற நடைபெறவுள்ளது. முதல்வர் வழங்குவோர். எனவே ஆசிரியர் முதல்வர் வழங்குவார். எனவே ஆசிரியர்கள் பணியிடங்கள் தேர்வு செய்யப்படுபவர்கள் முன்னுரிமை பட்டியல் வரிசைப்படி கலந்தாய்வு நடைபெறும். நேரத்துக்கு முன்பாகவே மையத்துக்கு வருகை புரிய வேண்டும். தாமதமாக வருபவர்களுக்கு அந்த நேரத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்கு மட்டுமே தேர்வு செய்து கொள்ள அனுமதிக்கப்படும். இதையடுத்து பணி நியமனம் பெறும் ப பலரும் முதல்வர் நியமன ஆணையை வழங்குவார். அந்த விழா சென்னை பெரியமேடு நேரு உள் விளையாட்டு அரங்கில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும். இவ்வாறு தொடக்க கல்வித்துறை இயக்குநரகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. எனவே TRB S G T மாணவர்கள் பதினாலு டு பதினெட்டு உங்களுக்கு கலந்தாய்வுக்கு கூப்பிட்ருக்கப்ப கூப்பிட்டுருக்கிற நேரத்துக்கு முன்பாகவே நீங்கள் அந்த இடத்துக்கு சென்று, ஏன்னா அந்த லிஸ்ட்டு கொடுக்கும்போது வேக்கண்ட் லிஸ்ட்டு காமிப்பாங்க. அப்போ யாரெல்லாம் முன்னாடி பின்னாடி போகிறீங்கன்னா முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி இருக்கிற இடம் தான் தேர்வு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த தேர்வு பெற்ற மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல இடத்தை வந்து தேர்வு செய்யுமாறு அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அடுத்து ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனர் ஜே கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.